சார், இது திமுக சைட்ல இருந்து பார்ப்போம். இது வெற்றி அடையாதுன்னு நினைச்சாங்க, ஆளுங்க வராதுன்னு நினைச்சாங்க, செய்ய விட மாட்டோம்னு நினைச்சாங்க. பட் இது எல்லாமே நடந்துருச்சு சார். எல்லாமே எல்லாமே முருகன் நடத்திட்டாரு சார்.
நீங்க எதை ரொம்ப தடுக்க பாக்குறீங்க, அது இன்னும் அதிகமாக அதுக்கு ஸ்ட்ரென்த் வரும். ஆகையால் ஒரு விஷயம் நிச்சயம் நாகராஜ், என்னன்னா இந்த பாஜக அதிமுக கூட்டணி வச்சுட்டு அப்பப்ப கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க பாருங்க. இல்ல ஆக்டர் விஜயோட போற பார்த்துட்டு இருக்காங்க, தமிழ் வெற்றி கட்சியோட ஒரு தொடர்பு இருக்குது, இன்னொரு பக்கம் என்னன்னா ஆஹ் இவரை திருமாவளவனை சேர்த்துக்கலாமா பாக்குறாங்க. இப்படி எல்லாம் பல யூகங்கள் நடந்துட்டே இருக்கு, முயற்சிகளும் நடந்துட்டு இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா ஒண்ணு கிளியருங்க, இன்னைக்கு எதிர்கட்சி என்ற பேரில் ஒரு அதாவது Tamilnadu ல இருக்கிற நிலைமையை எடுத்து சொல்றதுக்காக இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரே கூட்டணி, அது அதிமுக பாஜக கூட்டணி. நேத்துக்கு வச்ச கோரிக்கைகள்லாம் பாருங்க, என்ன கோரிக்கைகள்? அந்த கோரிக்கைகள் ஆறு கோரிக்கைகள் பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா மூன்று ஆன்மீக சார்ந்தது, மூணு தான் ஆக்சுவல் இந்துக்களோட கோரிக்கை. இப்ப பாருங்க, கார்த்திகை தீப திருநாளில் திருப்பரங்குன்றத்தில் மலை மீது மீண்டும் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். இது ஆன்மீக விஷயம், இதுல ஒண்ணும் அரசியல் இல்லை. இரண்டாவது, பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பிரதமர் மோடிக்கு வாழ்த்து பாராட்டு. இது ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது ஒரு பேட்ரியாட்டிசம், தேசபக்தி தெய்வ பக்தி தனித்தனி விஷயம் இல்லை. அது இந்து முன்னணியோட இதுவும் சரி, ஆர் எஸ் எஸ் ஓட இதுவும் சரி. ரெண்டாவது. மூன்றாவது வாங்க, குன்றம் குமரனுக்கே சொந்தம் என முருகன் மலைகளை காக்க வேண்டும். இதுலயே ஆன்மீக விஷயம்தான். ஏன்னா பல எத்தனையோ வருடங்களாக ஆயிரம் ஆயிரம் வருஷமா இருக்கிற ஒரு ஒரு ஆறுபடை வீடு மீது இதுல வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி அதை சிக்கந்தர் மலைன்னு ஆரம்பிக்கும் பொழுது அப்ப இது மூன்றாவதுலயே ஒண்ணும் பெரிய அரசியல் இல்லை, இதுல ஆன்மீகம் இருக்குது. நான்காவது பாருங்க, நான்காவது தான் இந்துக்களோட ஒரு மெயின் டிமாண்ட் என்ன, தமிழகத்தில் உள்ள கோவில்களில் இருந்து இந்து சமய அறநிலையை துறையை வெளியேற்ற வேண்டும், free temples from government control. இது ஒரு லாஜிக்கல் டிமாண்டு. அப்புறம் ஐந்து ஐந்தாவது பாத்தீங்கன்னா, ஐந்தாவது அகைன் பொலிட்டிக்கல், ஐந்தாவது தான் பொலிட்டிக்கல். எந்த ஒவ்வொரு தேர்தலும் இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்துக்களின் ஓட்டு வங்கியை நிரூபிக்க வேண்டும்.
சார், இது கூட நான் அரசியலா பார்க்கல சார். இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒன்னா வந்து போடணும், கிறிஸ்டியனுங்க எல்லாம் ஒன்னா போடணும், இந்துக்கள் ஏன் ஒன்னா போடணும்னு சொல்லக்கூடாது? அது இந்துக்களின் கோரிக்கையா தானே இருக்கு. பல வருடங்கள் இந்து இந்து தலைவர்களின் கோரிக்கையா தானே இருக்கு. இது அரசியல் சொல்லாம ஒரு அரசியல் விழிப்புணர்வு தானே சார் சொல்ல முடியும்.
கரெக்ட், நான் முழுமையா ஒத்துக்கிறேன். இது அரசு, அதாவது நீங்க எல்லாரையும் சமுதாயத்தை இப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க.
இஸ்லாமியர் ஓட்டு, கிறிஸ்துவ ஓட்டு கேண்டிடேட் அப்படி போடுறீங்க. அப்ப இதுல ஒண்ணு தவறு சொல்லலைன்னா, அதாவது இது பொலிட்டிக்கல் சொல்லல, yes this is political, but political with a purpose. அப்புறம் நீங்க இதுக்கு வாங்க, இது ஆறாவதுக்கு வாங்க. அது ஆறாவது பாத்தீங்கன்னா முழுக்க ஆன்மீகம். ஒவ்வொரு சஷ்டி தினத்தோறும் கந்த சஷ்டி கவசத்தை மக்கள் ஒன்று சேர்ந்து பாட வேண்டும். இது நல்ல விஷயம் தானே. ஒன்னா சேர்ந்து இளைஞர்கள் இளைஞர்கள் கந்த சஷ்டி ஒன்னா அவங்க சின்ன குரூப்லயோ இதுலயோ பண்ணா அது நல்லது தானே. பாருங்க, கந்த சஷ்டி பண்ணதுனால இளைஞர்களோட கெட்ட பழக்கம் போகாம கெட்ட வழி போகாம தடுக்கும். எதை கேட்டீங்கன்னா இது சமூகத்துக்கு ஒரு நல்செயல், இது ஒரு ஒரு சோஷியல் அப்பீல். ஸோ மொத்த மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஏன்னா எப்போதுமே என்ன பாருங்க, இப்போ ஆர்எஸ்எஸ் ஓட கோர் இது இருக்கு பாருங்க, சங்கோட இது என்னன்னா இந்தியா வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இந்து சமுதாயம் ஒன்றா செயல்பட வேண்டும். அதாவது இந்த பாரம் இருக்கு பாருங்க, இந்தியாவோட நல்லா செயல்பட வேண்டியதுக்கு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இந்து சமூகத்தை சமூகத்தில் இந்து சொசைட்டில ஒரு யூனிட்டி தேவை. எந்த மாதிரி யூனிட்டி? Unity of purpose. இதுதான் ஆர்எஸ்எஸ் ஒண்ணு, இதை ஒண்ணு மறைமுகமா சொல்லல. இதை சில பேர் கம்யூனலிசம்ங்கிறாங்க, இதை மெஜாரிட்டேரியனிசம்ங்கிறாங்க. அது இல்லை இது. ஏன்னா சொசைட்டில நல்லது கெட்டது எதா இருந்தா பாத்தீங்கன்னா அது இந்து சமுதாயத்துல இருந்து தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதை பார்த்துதான் மற்ற சமுதாயத்தினரும் கத்துப்பாங்க, இல்ல கரெக்ட் செஞ்சுப்பாங்க. ஸோ இது ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி காமிக்கிறது. ஆகையால் ஒத்த மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேல மாநாடு தேவை. தேர்தல் இருக்கோ இல்லையோ அடுத்த விஷயங்க. ஏன்னா நம்ம கோவில்கள் சிறந்தபடி நடக்கணும். அதை கோயில் சொத்து மேல ஒரு கேள்விக்குறி வரக்கூடாது. கோவில் சொத்து குலநாசம்னு நமக்கு இப்ப எல்லாம் எப்போல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இதை பயப்படுற மாதிரி தெரியல நம்ம ரஷ்யவாதிகள். பல குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்குது. இவ்வளவு பாலிடிக்ஸ் எதுக்கு தேவை டெம்பிள் மேனேஜ்மெண்ட்ல? ஸோ இதெல்லாம் ஒத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் முழிச்சுட்டாங்க. ஆனா எப்படி முழிச்சுட்டு இருக்காங்கன்னா தெய்வ பக்தியோட முழிச்சுட்டு இருக்காங்க. அந்த சுயமரியாதை இதுல பாத்தீங்கன்னா தெய்வ பக்தியை எதிர்த்து இருந்தது. அதனால்தான் அந்த இயக்கம் கடைசியில ஊழல்ல வந்து நின்றுடுச்சு. எங்க பக்தி இல்லையோ அந்த ஊழல் வந்துடும், பல விதமான ஊழல்கள் வரும். இன்னைக்கு அந்த மூமெண்ட் தான் அந்த இயக்கம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த இயக்கத்திலேருந்து வந்த அனைத்து கட்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா பல பிரிவு ஏற்பட்டாலும் ஊழல் இருக்குது. ஊழல் இல்லாத ஒரு இயக்கத்துக்கு இது முதல் இது. இதுல அரசியல் கட்சிகளும் கலந்துன்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா நேற்றுக்கு அங்க உட்கார்ந்து கந்தசஷ்டி கேட்கும் போது நான் பார்த்தேன், எல்லாரும் தன்னை மறந்து அப்படியே முருகர் இதில் பக்தியில உருகிட்டாங்க. நம்ம ஆயிரம் கிலோமீட்டர்ல இருந்து அதை யூடியூப்ல பார்க்கும்போது கூட நம்ம மனசே ஏதோ பண்ணிச்சு. இவ்வளவு பெரிய விஷயம் நடக்கிறது. என்ன கேட்டீங்கன்னா இந்த இந்து மாநாடு, இந்த முருக மாநாடு நல்ல நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதனால நல்லதே நினைக்கணும் சொல்லுவாங்க, நல்லதே நினைச்சா நல்ல முடிகள் வரும்.
சார், இதுல வந்து ரூமர்ஸ் எல்லாம் பார்க்கலாம் சார். அண்ணாமலை வரப்போறது இல்ல, நயினாருக்கும் அண்ணாமலைக்கு சண்டை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரூமர் இருந்தது. அது பிரேக் ஆயிடுச்சு. நீங்க இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் இணைந்து செயல்படுறதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை இல்லைங்க, இதுல என்ன ஒரு புதுசா தெரிஞ்சதுன்னா, டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின் நம்ம பேசுவோம். அதாவது பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தொன்பதுல சொல்றது என்னன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார், ரெண்டு இன்ஜின் தேவைன்னு. ஒன்று மத்திய அரசுல பிரதமர் அண்ட் மாநிலத்தில் பாஜக அரசு இருந்ததுன்னா டபுள் இன்ஜின், அது வளர்ச்சி கொடுக்கும். நான் இன்னைக்கு பார்க்கறது Tamilnadu ல ஒரு டபுள் இன்ஜின் வந்துருச்சு, அண்ணாமலை அண்ட் நயினார். இது it's a double engine. இந்த டபுள் இன்ஜின் நேத்திக்கு அந்த காமிச்சது பார்த்தீங்கன்னா அந்த டபுள் இன்ஜோட துவக்கம் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. ஏன்னா இது தேவை, தேவையில்லாத ஒரு அனாவசிய கான்ட்ரவர்சி. பாருங்க, அண்ணாமலைக்கு தனி சிறப்பு இருக்குது, அதை யாரும் டினை பண்ண முடியாது. He has his own personality, own leadership. அவருக்கு ஒரு விஷன் இருக்குது. டாக்டிக்கல் மேட்டர்ஸ் எப்போதும் கட்சிகள் பல கட்சிகள் செஞ்சுட்டு இருக்கும், பாஜகவும் செஞ்சுட்டு இருக்கும். அதே நேரத்தில் சூழ்நிலைக்கு தந்தா மாதிரி கொஞ்சம் மேனேஜ் பண்ற கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டி பாத்தீங்கன்னா நயினார் இருக்குது. அதனால்தான் ரெண்டு பேரோட நேத்திக்கு அந்த மேடையில ரெண்டு பேரும் பக்தினால செயல்படுறவங்க. ரெண்டு பேரும் கந்த சஷ்டி சொன்னாங்க நேத்திக்கு, மனப்பாடமா இருந்தது ரெண்டு பேருக்கும்.
ஆக்சுவலி ரெண்டு பார்க்கலாம் இல்ல, அப்படியே அப்படியே உட்கார்ந்து இப்படி வந்து சொல்லிட்டு
அப்படியே ரெண்டு பேரும் சொன்னாங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒன்றா செயல்பட வேண்டியது வந்து முருகனின் கட்டளை. இது நம்ம அனலைஸ் பண்ற விஷயம் இல்ல. ரெண்டு பேருக்குள்ள தோணுச்சு என்ன, நம்ம ஒன்னா வேலை செய்யணும். நயினார் வந்ததுலேருந்து அண்ணாமலைக்கு மரியாதை கொடுத்து, மரியாதை முக்கியத்துவம் கொடுத்து. ஏன்னா இங்க பாருங்க, ரெண்டு பேரும் மேல இருக்கிறது என்ன, சூரசம்மாரம் காத்துட்டு இருக்கு. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். ஸோ அதுக்கு நீங்க ஒன்னா செஞ்சாதான் அது முடியும். அப்பதான் முருகன் அருள் கிடைக்கும்.
வீரபாகுவா மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வீரபாகுவாக ரெண்டு பேரும் மாறிட்டாங்க, இணைந்து செயல்படுற ரெண்டு வீரபாகு.
அப்படி அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா இதை பாருங்க, நேத்திக்கு இந்த மெசேஜ் போயிருக்குங்க. இனிமே இந்த கன்ஃபியூஷன் கூடாது. நாங்க அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ், அவர் நயினார் சப்போர்ட்டர்ஸ், இந்த மாதிரி ஒரு அனாவசியமா சோசியல் மீடியால போட்டுக்கிறது இது பண்றது தேவையில்லை. முதல்ல இந்த நடக்கிற ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்ன கேட்டீங்கன்னா நயினார் ரொம்ப அட்ஜஸ்டபிள் டைப். அவரோட அப்ரோச் பாருங்க, ஃபிளெக்சிபிள். அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிலிட்டி இருக்குது அவருக்கு. அதே நேரத்தில் அண்ணாமலை என்ன கொண்டு வர்றாரு, அண்ணாமலைக்கு ஒரு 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 ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இருக்குது. இது ரெண்டு தேவை. இதுதான் டபுள் இன்ஜின். என்ன கேட்டீங்கன்னா Tamilnadu க்கு டபுள் இன்ஜின் வந்துருச்சு.
சார், இது திமுக சைட்ல இருந்து பார்ப்போம். இது வெற்றி அடையாதுன்னு நினைச்சாங்க, ஆளுங்க வராதுன்னு நினைச்சாங்க, செய்ய விட மாட்டோம்னு நினைச்சாங்க. பட் இது எல்லாமே நடந்துருச்சு சார். எல்லாமே எல்லாமே முருகன் நடத்திட்டாரு சார். நீங்க என்ன பாத்தீங்கன்னா சார், இந்த ஆறு நாள் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்கல்ல சார், கிட்டத்தட்ட அது ஒரு அஞ்சு லட்சம் பேர் சொல்றாங்க. நேற்று அது உட்கார்ந்தது அந்த மாநாட்டுல உட்கார்ந்தது அஞ்சு லட்சம் பேர், கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வாக்கின் வந்திருக்காங்க. வாக்கின்னா வந்துட்டு உள்ள வந்துட்டு போயிருக்காங்க. அந்த இதுல பத்து லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்துட்டு போயிருக்காங்க. அது ரிப்பீட்டடா எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்றது தெரியாது. அது வந்து நம்ம we have to see the Hindu முன்னாடி ஒரு பிரஸ் மீட் பண்ணுவாங்க, அதுல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எல்லாத்தையும் தாண்டி பத்து பத்து லட்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய நம்பர். ரெண்டாவது, இந்து முன்னணி வந்து கோர்ட் வாசல்ல தான் பாதி நேரம் இருந்தாங்க. கோர்ட்டு இன்னைக்கு ஒண்ணு போடுவாங்க, திருப்பி கோர்ட் வந்து ஆர்டர் கொடுக்கும், திருப்பி நாளைக்கு போவாங்க, கோர்ட் ஒன்று ஆர்டர் கொடுக்கும். ஸோ கோர்ட் வாசல்ல தான் வந்து இந்து முன்னணி இருந்தாங்க.
உண்மையாக இது இந்த அரசு ஆன்மீகத்தை மதிக்கும் அரசாக இருந்தால், இந்துக்களின் உணர்வை மதிக்கும் அரசாங்கம் இருந்தால், அரசாங்கம் தானே எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருக்கணும் சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு BJP காரியகர்த்தா வந்து அங்க இருக்கிற ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணிருக்காங்க சார். வரவங்க ரெஸ்ட் ரூம் போனவங்கள ஹேண்டில் பண்ணிருக்காங்க. தண்ணி பிரச்சனையா இருந்திருக்கு, யாரு என்னன்னே தெரியாதான் சார். யாராவது எப்ப தண்ணி இல்லையா பாடணும்னு ஒரு பாட்டியை வந்து மூணு கூட நாலு கூட எடுத்துட்டு வந்து அந்த அந்த பாட்டிக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. யாரு என்னெல்லாம் யாருக்கும் தெரியாது. சேரு சேரு சார், ஆள்லாம் கிடையாது சார். யார் உட்கார்ந்தாங்களோ அவங்களே பத்து சேரை போட்டு வச்சுட்டு போயிட்டாங்களா சார். சோ திமுக எதிராக மக்கள் சக்தியும் ஒன்னாயிடுச்சோ, அதுல இந்து சக்தியும் ஒன்னாயிடுச்சோ?
இல்லைங்க, அது அதாவது நீங்க எதை ரொம்ப தடுக்க பாக்குறீங்க, அது இன்னும் அதிகமாக அதுக்கு ஸ்ட்ரென்த் வரும். அதாவது நீங்க பாருங்க, அரசு ஒன்றும் பெருசா உதவி செஞ்சிருக்க வேண்டாம், தடங்கல் பண்ணிருக்க வேண்டாம். அதாவது என்ன இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்க இந்து முன்னணி தலைவர்கள், என்ன சொல்றாங்க, நாங்க ஸ்டாலினுக்கு அழைப்பு இது அனுப்பிச்சோம், ஸ்டாலினும் இதுல வந்து கலந்துட்டு இருக்கலாம், இது நாங்க அரசியலாவே பண்ணவில்லை, எல்லா கட்சிகளையும் கூப்பிடணும் தான் இதுல தான் பண்ணோம், முதலமைச்சருக்கும் நாங்க இன்விடேஷன் கொடுத்தோம்னு சொல்றாங்க, அழைப்பு இதை நாங்க அனுப்பித்தோம், அதனால எங்களுக்கு சந்திச்சு அப்பாயின்மெண்ட் கிடைத்து எங்களுக்கு கொடுக்கல அப்பாயின்மெண்ட். அப்ப முருகனை மாநாடு கண்டு எதுக்கு பயப்படணும்? இதே ஒரு கிறிஸ்டியன் மீட்டிங்னா போயிடுவீங்க, இல்ல இஸ்லாமியர்கள் ஈதுனா நீங்க அதுக்கு இஃப்தார் கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, பண்ணுங்க, அதுவும் பண்ணுங்க. ஆனா இதுல கலந்துக்கிறதுக்கு என்ன சந்தோஷம்? இதுல என்ன தவறு இது?